ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். sudhavin azhagiaillam சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் என் ஹஸ்பண்ட் என் பிள்ளைங்க எல்லோரும் வந்து கொஞ்சம் வெளில போயிருந்தோம். என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மகாலய அமாவாசை இருந்துச்சுங்களா, அன்னைக்கு நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் வந்து போயிட்டுருக்கோம். வேலூர் பொற்கோவில் வந்து நாங்கள் வந்து பார்த்ததில்லை. சரி பொற்கோவில் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். அங்கே போனால் கேமரா எதுவுமே வந்து உள்ளே அலோடு கிடையாது. திருப்பதியில் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணிகிட்ருக்காங்க அங்கே. அதனால் எல்லாமே நாங்கள் வந்து கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம். போயிட்டு நாங்கள் வந்து அங்கே சாமியும் வந்து பொற்கோவில் நல்லா தரிசனம் கிடச்சிது, பார்த்துட்டு வந்துட்டோம். இதுக்கு நடுவில் வந்துட்டு நான் தன்வந்திரி பெருமாள் அப்படின்னு ஒரு கோவில் வந்து கேள்விப்பட்டிருந்தேன். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதுதான் வந்து பார்க்குறதுக்காக வந்து போயிருந்தோம். அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த கோவில். நோய் நொடி தீர்க்கும் பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கோவிலோட ஊர் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாவிலேருந்து சோளிங்கர் போகிற ரூட்டில் உள்ளார ஒரு 3 கிலோமீட்டர் வந்து உள்ளே போனோம்னா இருக்குது. போகிற வழியிலே 21 அடி கருடர் சிலை வந்து நம்மளை வந்து வரவேற்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ள மூலவர் வந்து தன்வந்திரி பெருமாள் தான் வந்து இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கழுத்தில் வந்து ஸ்டெதஸ்கோப் வந்து போட்டுட்டு நாங்கள் வந்து அவர் வந்து தரிசனம் வந்து கொடுத்துட்ருக்காரு. 98 வந்து சாமி வந்து இருக்குது. 468 லிங்கம் வந்து இருக்குது. 24 மணி நேரமும் அங்கே வந்து பரிகாரம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க எல்லா ராசிக்காரர்களுக்கும். அங்கே எல்லா சாமியும் இருக்குது. பிரித்தியங்கரா தேவி, மரகதலிங்கம், வாராகி அம்மன் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கே ஒரு வந்து லென்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அது வழியாக பார்க்கும்பொழுது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 365 நாளும் இந்த கோவில் வந்து திறந்துருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் வந்து திறந்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாரி, ஹயக்ரீவர் வந்து இருக்கார். இங்கே வந்து பசங்களோட படிப்பு சம்மந்தமாக எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பொற்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி தாயார், அந்த ஸ்வர்ணலக்ஷ்மி இருக்காங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த காயின் வந்து பார்த்திங்கனாக்கா தன்வந்திரி பெருமாள் கோவிலில் வந்து குபேரர் சிலை வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். நீங்கள் ஆல்ரெடி இங்கே போயிருக்கீங்க அப்படின்னாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அங்கே தான் வாங்கியிருந்தேன் அந்த காயினு. அதுக்கப்புறம் ரத்னகிரி வந்து கோவில் வந்து முருகர் கோவில் வந்து பார்க்கணுன்னு அங்கே வந்து போயிருந்தோம். ஹேர் பின் பெண்டு மாதிரி வந்து கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போச்சு. ஒரு 2 இது மலை மேலேயே நாங்கள் வந்து போயிருந்தோம். அங்கே பாலமுருகன் வந்து இருக்கார். ரொம்பவே நல்லா இருந்துச்சு தரிசனம். நாங்கள் மதிய நேரம் தான் போயிருந்தோம். 1 மணிக்கெலாம் நட சாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே சாமி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து வேகமாக வந்து போயிட்டோம். இந்த கோவிலில் வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு வாட்டி போயிருக்கேன் சின்ன வயசில். எங்கள் தாத்தாவுக்கு வந்து இந்த சாமி வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து சின்ன வயசில் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு 7-8 வயசில் ரத்னகிரி முருகா ரத்னகிரி முருகா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் தாத்தா, பார்க்கணும் அப்படின்ட்டு. கோவிலுக்கு வந்து வந்துட்டோம் நாங்கள். இங்கேயும் வந்து அந்த அளவுக்குலாம் என்னால் வந்து கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா நான் வந்து சாமி பார்க்கறதுக்காக தான் நான் வந்து போயிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து சாமி பார்க்கறதுக்கு வந்து உள்ளார வந்து போயிட்டோம். அங்கே வந்துட்டு மேலே வந்து ஒரு பெரிய தேன் கூடெல்லாம் வேறு இருந்துச்சு. அதையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். உள்ளே வந்து புறாலாம் வந்து போயிட்டு இருந்தது. அதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
அங்கே வந்து இதை மாதிரி வந்து சாமி வந்து திருமணம் கோலம் எல்லாமே வந்து இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அங்கேருந்து வர்றதுக்கே வந்து மனசு இல்லை. நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம் இந்த வாட்டி. அங்கே வந்து முருகன் அடிமை வந்து இருக்கார் இல்லைங்களா, அவரை பற்றின அந்த வரலாறும் வந்து இருந்தது. நாங்கள் அதையும் கொஞ்சம் நேரம் வந்து படிச்சுட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நாங்கள் வந்து திரும்ப வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தன்வந்திரி பெருமாளை பற்றி நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கே தான் இருக்கீங்க அப்படின்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போய் பார்க்கணுன்னாலும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.